அடுத்தது நீங்க தாரணா. தாரணா என்று சொன்னால் இப்போ நீங்க வெளியில போன அத்தனை எண்ணங்களையும் உள்ள வாங்கி என்ன பண்ணும், 1000 விஷயத்தை ஓடிக்கிட்டு இருந்த அந்த எண்ண அலைகளை உள்ள இழுத்து ஒரு விஷயத்துல நீங்க ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த ஒரு விஷயமும் வெளியில இருக்கிற பொருளை பற்றிய விஷயம் இல்லை, உங்களுக்கு உள்ள இருக்கிற பொருளை பற்றி எந்த விஷயம். உள்ள இருக்கிற பொருள், மனதுக்கு உள்ள இருக்கிறது என்ன? உங்க ஆத்மா தான். அந்த ஆத்மா தான் பரமாத்மனுடைய ஒரு துளி. எல்லா ஆத்மாக்களும் சேர்ந்ததுதான் பரமாத்மன். அதனாலதான் அதுக்கு பேர் பரமாத்மன் பேர். எல்லா ஆத்மாக்களுக்கும் அவர் வந்து அவருடைய பிரதிபலிப்பு தான் இது எல்லாமே. அப்போ இது எல்லாமே யாருன்னா அந்த பரமாத்மனுடைய பிரதிபலிப்பு தான் இந்த ஜீவாத்மாக்கள் எல்லாம். அப்போ என்ன பண்ணணும்னா ஒரு விஷயத்துல அதை குவிக்கணும் பாருங்க. அப்போ நான் முதல்ல சொன்னேன், பிராணாயாமம் பண்ணும் போதும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல உங்க மனதை எப்படி ஃபிக்ஸ் பண்றோம் அப்படின்னா, இது இந்த தாரணா சிஸ்டம் தெரியாம எந்த இடத்துல உங்க மனதை இந்த உடம்புக்குள்ளார ஒரு பர்டிகுலர் இடத்துல வந்து நீங்க உங்க மைண்டை வந்து முதல்ல அங்க ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த இடம் தான் உங்களுக்கு மைண்டுக்குள்ளார தெரியணும். அந்த இடத்துல வந்து அந்த இடத்த யார் ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னா உங்க குரு தான் ஃபிக்ஸ் பண்ணுவாரு. அந்த சக்கரத்துக்கு பேரு இஷ்ட சக்கரம்னு பேரு. இதெல்லாம் தியானத்தினுடைய இதுல வரக்கூடிய விஞ்ஞானங்கள் இதெல்லாமே. அப்போ அந்த எப்படி ஒரு இதுல வந்து அதை வந்து நிலை நிறுத்தணும் அப்படின்றதுக்கு போரு, அதுக்கு பேரு தான் நீங்க இங்க தாரணான்னு பேரு. அப்போ இந்த ஒரு இதுல நிறுத்தணும் அப்படின்னா அதுக்கும் பயிற்சி இருக்குது. ஏன்னா நீங்க அந்த இடத்துலதான் இருக்கிறீங்கன்னு போது அந்த இடத்த விட்டு மறந்துட்டீங்க, எந்த இடத்துல மைண்ட் நீங்க வச்சிட்டு இருக்கிறீங்கன்றதே நீங்க மறந்துட்டீங்கன்னு வச்சுக்க. ஏன்னா உங்க எண்ணம் வந்து உங்களுடைய அந்த சுவாசத்திலையும் அந்த சுவாசத்தோடு செல்லுகின்ற சுவாசத்தோடு அந்த உங்களுடைய இது வந்து போயிட்டே இருக்கும். எப்படி சிந்திக்கணுன்றது மந்திரத்தின் மூலமா தான், அந்த மந்திர ஓசையின் மூலமா தான் அந்த சுவாசத்தோடு அது போயிட்டே இருக்கும். இப்ப கவனம் வந்து உங்க சுவாசத்தோடு அந்த அந்த மந்திர சொல்லோடு போயிட்டு இருக்கும்போது அந்த சொல்லினுடைய பொருளோடு மனம் உணர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது மனம் வந்து எந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்துனீங்கன்றதும் அங்க போயிடும், மறந்து போயிடுவீங்க. அப்போ இந்த பயிற்சிக்கு இங்க தாரணான்னு பேரு. ஏன்னா இது வந்து குறிப்பிட்ட சக்கரங்களை சேர்ந்ததாக இருக்குது. மூலாதாரத்திலிருந்து இங்க ஆக்ஞா சக்கரம் வரையிலும் அல்லது சகசிராரம் வரையிலும் பொதுவாக தியானத்துக்குரிய சக்கரங்கள் வந்து ஆச்சாரியார்கள் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்போ நீங்க ஒரு குறிப்பிட்ட சக்கரத்துல உங்களால ஃபிக்ஸ் பண்ணுவதற்கான பயிற்சியும் இங்க இதே ஆன்மீக பயிற்சியில இருக்குது. அதை எப்படி நீங்க பயிற்சி பண்ணணும், அதுக்கு தத்துவ தாரணானே பேர். அதுக்கு பேர் தத்துவம்னா பஞ்ச தத்துவங்கள், பஞ்சபூதங்கள் அர்த்தம். தத்துவம் அப்படின்னு சொன்னாலே பஞ்ச தத்துவங்கள். இப்போ மூலாதாரத்துல பாத்தீங்கன்னா ஒண்ணு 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 பாத்தீங்கன்னா மூலாதாரம் என்ன? நிலம்.
சுவாதிஷ்டானம் நீர், மணிப்புரகம் நெருப்பு, அநாகதம் காற்று, விசுத்தம் ஆகாயம். இப்படி ஒரு ஒரு அந்த பஞ்சபூதங்களுடைய கண்ட்ரோலிங் பாயிண்ட் இந்த சக்கரங்கள்ல இருக்கும்போது நீங்க இந்த ஒரு ஒரு சக்கரத்திலையும் உங்க மனதை எப்படி நிலைநிறுத்துவது, இதுக்கான பயிற்சி. ஏன்னா உங்களுக்கு பிராணாயாமம் செய்கின்ற பொழுது எந்த சக்கரத்துல செய்யணுன்றதையும் உங்க ஆச்சாரியார் தான் ஃபிக்ஸ் பண்ணுவாரு, உங்க குரு. அதே மாதிரி நீங்க தியானம் பண்ணுகின்ற பொழுது, ஈஸ்வர பிரணிதானம் சொன்ன தியான பயிற்சி செய்கின்ற பொழுது, இந்த மெடிடேஷன் பயிற்சி செய்கின்ற பொழுது அது எந்த இடத்துல நீங்க அந்த மனதை அங்க எங்க நிறுத்தணும் இப்படின்றது எல்லாமே அந்த எந்தெந்த சக்கரங்கள்ல அதை மனதை நிலைநிறுத்தி செய்யணுன்றத உங்க ஆச்சாரியார் சொல்லும் போது நீங்க அந்த சக்கரங்கள் எல்லாமே உங்க கண்ட்ரோல்ல கொண்டு வரும். அதற்கான அந்த பயிற்சி முறை வந்து உங்களுக்கு அதையும் சொல்லி கொடுப்பாங்க. இது வந்து ஒரே நேரத்துல எல்லாம் பண்றதுன்னா இல்லை, அப்படிலாம் கிடையாது. அன்றாடம் அதுக்கென்று அதுக்கென்று சில நிமிடங்கள் ஒதுக்கணும். அது உங்களுடைய குரு சொல்லி கொடுப்பாரு. இது அப்படி நாட்கணக்குல உட்காந்துட்டு அப்படி அப்பா இவ்வளவுமா செய்யணும் அப்படின்னா நாளே பத்தாதுன்னு அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அரை மணி நேரம் ஒதுக்குனாலும் அந்த அரை மணி நேரத்துல அதுக்குன்னு நீங்க டைம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அந்தந்த நேரத்துல அதை கரெக்டா பழகணும். ஒரு நாள்ல வந்து இது வராது. ஆனா நீங்க வந்து முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். இறைவனை அடைதல் என்பது ஏதோ வந்து காசு கொடுத்து தேங்காய் பழத்தை உடைச்சி தட்டுல வச்சு அங்க கொடுத்த உடனே கடவுள் எல்லாம் கொடுத்துருவாரு அப்படின்ற கதையெல்லாம் இங்க கிடையாது. எப்ப ஒரு மனித மனம் இது போன்ற மூட நம்பிக்கை எல்லாம் விட்டு உடச்சி எறி வருதோ, இது வெல்ல வழி, இது ஒன்றுதான் வழின்னு உணருதோ, அப்பதான் அந்த திரையே வந்து முதல்ல வந்து விலகும். ஆகவே இந்த தாரணா என்று சொல்வதும் இந்த மனதை எப்படி ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிறுத்த வைக்க முடியும் என்பதற்கான பயிற்சி. இந்த பயிற்சியில ஒருத்தன் வென்றுட்டான் அப்படின்னாக்கா இந்த பஞ்சபூதங்களையும் அவனால வெல்ல முடியும். இது மாபெரும் ஆன்மீக பயிற்சி. இது போன்ற பயிற்சியிலே வெற்றி அடைந்தவர்கள் தான் இந்த பஞ்சபூத விஷயங்கள்ல சில சித்துக்களை அவர்கள் அடைகிறார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா நீர் மேலேயே அப்படியே தண்ணி மேலேயே மிதக்கிற மாதிரியே இருப்பாங்க. அப்படியே அப்படியே உயரமா நின்று காத்துலேயே நிக்கிற மாதிரி நிற்பாங்க. இதெல்லாம் பல இதில் நீங்க பார்க்க முடியும். இது எல்லாமே என்னன்னா இந்த தாரண பயிற்சியில இந்த சக்கராஸ் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இது. ஆனா இது இதுக்காக அவங்க செய்யறாங்க, அது தப்பு.